பின்னி பெடல் எடுத்துட்டார் திருச்சி சிவா. பாராளுமன்றத்துல வந்தே மாதரம் விவாதத்தில் பேசிய போது,
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பெயரால் சாலைகள் வைத்திருக்கிறோம். கஸ்தூரிபாய் காந்தி மருத்துவமனை என்று காந்தியினுடைய மனைவியின் பெயரால் மருத்துவமனை வைத்திருக்கிறோம். கமலா நேரு பூங்கா என்று நேருவினுடைய மனைவியின் பெயரால் பூங்கா வைத்திருக்கிறோம். நான் கேட்கிறேன், எங்காவது வடபுலத்திலே வ உ சிதம்பரனார் சாலை உண்டா?
தமிழ்நாட்டுல சாலைக்கு நேதாஜி பேர் வச்சிருக்கோம், மருத்துவமனைக்கு காந்தியின் ஒய்ஃப் கஸ்தூரிபா பேரை வச்சிருக்கோம், பூங்காவுக்கு நேருவின் மனைவி கமலா நேரு பேரை வச்சிருக்கோம்.
பாரதியார் தெரு உண்டா? யாருக்காவது Veerapandiya Kattabomman தெரியுமா? தயவு செய்து சொல்லுங்க. ஏன் புறக்கணிக்கப்பட்டோம்? கேட்க வேண்டியது யார்?
வட India ல வ உ சிதம்பரனார் சாலை உண்டா?
நாம் தான். நாம் எங்களது திராவிட கட்சி தான், திராவிட முன்னேற்ற கழகம்.
பாரதியார் தெரு உண்டா? வ உ சி பற்றி பிரதமர் பேசுகிறார், ஆனால் அவருக்காக என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு நெத்தி அடி அடிச்சிருக்கார்.
ஆனால் எந்த நிலையிலும் இந்த நாட்டுக்கு போராடியவர்களை கைவிட்டதும் இல்லை, அடையாளம் காட்ட தவறியதும் இல்லை என்பதை நான் பேருவகையோடு
ஆனா என்ன, இவர் பேசுற நேரத்துல கேட்க ஆள் இல்லாமல் கூடாரமே காலியாய் போய் இருந்ததும், இவர் பேச பேச இரண்டு பெண் எம்பிகள் உட்கார்ந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்ததும், இவருக்கு பின்னாடி இருந்த நம்ம ஊர் எம்பிங்களே நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு இருந்ததும் தான் சோகம். பொங்கி பொங்கி பேசியும் புண்ணியம் இல்லாம போச்சே. சரிங்க பாஸ், அவங்க மோசமானவங்க, நம்மள நம்ம தலைவர்களை மதிக்கவே இல்லை. ஆமா, நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க இந்த தலைவர்களுக்கு? எத்தனை இடங்களில வ உ சி பேரை வச்சிருக்கீங்க? பெரியார் சிலையை அண்ணா சிலையை வச்சிருக்கீங்க. எத்தனை இடத்துல பாரதியார், சுப்பிரமணிய சிவா, வ உ சி சிலையை வச்சிருக்கீங்க?
வ உ சி பிரதமர் பேசுகிறார், அவருடைய வார்த்தைகளிலே வருகிறது, பல பெயர்களை சொல்கிறார். அவருக்காக என்ன செய்திருக்கிறீர்கள்?
சரி, வ உ சிக்கு நீங்க காட்டிய மாபெரும் சில மரியாதைகளை பார்ப்போம். நீங்களே சொன்னது போல இப்படி வெள்ளக்காரனுக்கு எதிராக கப்பல் ஓட்டி அவன் பேரை தூத்துக்குடி துறைமுகத்துக்கு எப்ப வச்சீங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அது வரைக்கும் அவர் பேர் உங்களுக்கு நினைவிலே வரல பாருங்க. அது கூட மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும் துறைமுகம் என்பதால் வச்சிட்டாங்க போல. நம்ம மாநில விஷயம் என்றால் அதுக்கும் பெரியாரு அண்ணா பேரு தான் வந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல திருநெல்வேலி மாவட்டத்தை பிரிச்சு அதுக்கு சிதம்பரனார் மாவட்டம்னு பேரு வச்சாங்க கலைஞரின் திமுக ஆட்சியில. ஆஹா, தேசபக்தர் விடுதலை வீரர் பேர்ல ஒரு மாவட்டத்தையே உருவாக்கிட்டாங்களேன்னு ஆச்சரிய மகிழ்ச்சி அடைஞ்சா அடுத்த வருஷமே அந்த மாவட்டத்தின் பேரை மாத்தி தூத்துக்குடி மாவட்டம்னு ஆக்கிட்டீங்க. என்ன காரணமோ தெரியல. ஒருவேளை யாரை கேட்டு சிதம்பரனார் பேரை வச்சீங்கன்னு யாரேனும் கோவிச்சிருப்பாங்களோ? இதெல்லாம் எப்ப பேசுவீங்க சிவா சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சிதம்பரனாரின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த தினம் கொண்டாடப்பட்டது. அப்போது போனா போகுதுன்னு அவர் பேர்ல ஒரு விருது அறிவிச்சீங்க.
கப்பல் கட்டுமானம், தொழில்நுட்பம், போக்குவரத்து ஆகிய கப்பல் தொடர்பான துறைகளில் ஈடுபட்டு சிறந்த பங்காற்றி வரும் தமிழர் ஒருவருக்கு கப்பலோட்டிய தமிழன் வ உ சி விருது ஆண்டுதோறும் வழங்கப்படும்.
கப்பலோட்டிய தமிழன் V O C விருது கடல்சார் துறைகளில் சிறந்து விளங்கும் தமிழர்களுக்கு தமிழக அரசால் ஆண்டுதோறும் இந்த விருது வழங்கப்படும் அறிவிச்சாங்க.
விருது தொகையாக ஐந்து லட்சம் பாராட்டு கப்பலோட்டிய தமிழன் தேதி.
ரைட்டு. இந்நாள் வரை திரு என் அரசு கருணேசன் அப்படிங்கிற ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் விருது கிடைச்சிருக்கு. அதுக்கு பிறகு யாருக்கும் கொடுத்த மாதிரியே தெரியல. தகுதியான ஆட்கள் இல்லையா? இல்லை அப்படி ஒரு விருது இருக்கிறதே உங்களுக்கெல்லாம் மறந்து போச்சா?
பத்து வருஷம் மத்தியில கூட்டணி ஆட்சி நடத்தின நீங்க பாராளுமன்றத்துல உங்க பலத்தை வச்சு திறந்த சிலை வஉசியா, பாரதியா, சுப்பிரமணிய சிவாவா, இல்ல வேறு யாரேனும் தமிழக விடுதலை போராட்ட வீரர்களா? அருமை தலைவர் முரசொலி மாறன் திருவுருவச் சிலையை தானே வச்சீங்க. ஏன் அப்போ இந்த விடுதலை வீரர்கள் யாரும் நினைவுக்கு வரலையா சிவா சார்? பிடிக்குதோ பிடிக்கலையோ, எதிரியோ நண்பனோ, நம்ம தமிழ்நாட்டின் தலைவரான எம்ஜிஆருக்கு அதே பாராளுமன்றத்தில் சிலை திறந்த போது அதுல கலந்துக்காமல் புறக்கணிச்சவங்க தானே நீங்கெல்லாம். நீங்கெல்லாம் தமிழ் காவலர்கள். ஆனா பாருங்க, நேதாஜியின் பரமசீடன் தேசமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று பேசிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை அங்க வர காரணமா இருந்தது யார் தெரியுமா? நீங்கெல்லாம் எப்பவுமே இழிவா பேசுற சு சுப்பிரமணிய சாமி தான். இப்படி நம்ம ஆளுக்கே இம்புட்டு இருக்கே முதுகுல நாம போய் பேசலாமா இப்படி? ஆனா ஒண்ணு, இப்ப யூபிஏ ஆட்சி மட்டும் இருந்திருந்தா கருணாநிதிக்கு சிலை வச்சு தேசபக்தியை காட்டியிருப்பீங்க. முடியாம போச்சு, நல்ல காலம். இனி இப்படி உரை நிகழ்த்தும் போது இதையெல்லாம் மறக்காம சொல்வீங்கன்னு நம்புறோம். சொல்லுவீங்க தானே?
என்னுடைய மனைவி.